இன்றைய இறைவசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியை தரித்திருங்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் அத்தனை சோதனைகளா? தீர்வு இல்லாமல் தவிக்கிறீர்களா? நம்பிக்கையை இழக்காதீர்கள். நாம் யோசிக்க முடியாத விதத்தில் கடவுள் வேலை செய்கிறார். நீங்கள் நினைத்தது போல வாழ்க்கை நடக்கவில்லை என்றாலும் நினைவில் கொள்ளுங்கள், அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்கிறது, நம்பிக்கையிலேயே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியை தரித்திருங்கள். பைபிளில் லாசருவின் கதையை நினைவில் கொள்ளுங்கள். லாசரு நோய்வாய்ப்பட்ட போது மரியாளும் மார்த்தாவும் இயேசுவை அழைத்தார்கள். ஆனால் இயேசு உடனே வரவில்லை. லாசரு இறந்து கல்லறையில் 4 நாட்கள் இருந்தார். அவர்களுக்கு இயேசு தாமதமாக வந்தார் என்று தோன்றியது. இயேசு வந்ததும் லாசருவை உயிர்ப்பித்தார். தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய தயாராக இருக்கிறார். நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், கடவுளின் தாமதம் மறுப்பல்ல. சொல்லுங்க, கடவுளின் தாமதம் மறுப்பல்ல. தொடர்ந்து ஜெபிப்பேன். சொல்லுங்க, தொடர்ந்து ஜெபிப்பேன். அவர் நேரம் எப்பொழுதும் பரிபூர்ணமானது. சொல்லுங்க, அவர் நேரம் எப்போதும் பரிபூரணமானது. தயவு செய்து நம்பிக்கை இழக்காதீர்கள். தேவன் உங்களை மறக்கவில்லை. உங்கள் நேரம் வரும். வரும்ல, வந்துட்டு நம்புங்க. இப்பயே வந்துட்டு இல்லையா? ஆமேன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. கடவுளின் தாமதம் மறுப்பல்ல. தொடர்ந்து ஜெபியுங்கள், தொடர்ந்து நம்புங்கள். உங்கள் சோதனைகள் முடிந்த பிறகு தேவன் உங்களை உயர்த்துவார். நம்பிக்கை வைத்து ஜெபியுங்கள், அற்புதங்கள் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையை இழக்காமல் நாம் அனைவரும் சேர்ந்து இப்போது இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, நீர் எந்த நேரத்திலும் உண்மையுள்ளவரும் என் ஜெபங்களை கேட்டுக்கொள்ளும் கருணையுள்ளவருமாயிருக்கிறீர்.
நீர் தாமதிக்கிறீர் போல தெரிந்தாலும் உம்முடைய திட்டம் சிறந்தது என்பதை நான் நம்புகிறேன். சில நேரங்களில் என் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை போல உணர்கிறேன். என் மனது தளர்கிறது. நான் நீண்ட நாட்களாக ஜெபிக்கிறேன், ஆனால் பதில் வருவதில்லை. என் நம்பிக்கை சோதிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவரே, நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள், வருத்தத்தில் பொறுமையாயிருங்கள், ஜெபத்தில் நிலைத்திருங்கள் என்ற உமது வார்த்தையை நினைவுபடுத்துகிறேன். கடவுளின் தாமதம் மறுப்பல்ல என்பதை நான் நம்புகிறேன். அவர் நேரம் எப்போதும் சரியானது என்பதை உறுதியாக நம்புகிறேன். நீர் தாமதிக்கலாம், ஆனால் மறுப்பதில்லை. என் ஆசிர்வாதம் வரும் என்று நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.